நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜ்குமார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும்னு ஒரு பொன்மொழி இருக்கு. இன்னொன்னு இருக்கு, அது மெதுவாத்தான் கொல்லும். அந்த இன்னொன்னு என்ன? புகையிலை. புகையிலை ஓர் அருமையான பணப்பயிர், விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கும் பயிர். ஆனா அதன் பயன்பாடு நிறைய குடும்பங்களை தவிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. புகையிலையை பயன்படுத்தி வெத்தலைப்பாக்கு போடும் பழக்கம் நம்ம ஆட்கள்கிட்ட இருக்கு. அப்புறம் பீடி, சுருட்டு, சிகரெட்டு, மூக்குப்பொடின்னு பலவிதமான பயன்பாடு இருக்கு இந்த புகையிலைக்கு. இப்போ இளவட்டங்கள்லாம் ஏதோ கையில் வச்சு தேய்ச்சி வாய்க்குள்ள உதட்டுக்குள்ளெல்லாம் வச்சு புகையிலையை திறமையாக பயன்படுத்துகிறாங்க. புகையிலையால் என்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத உணர்ந்தா உணராமலான்னு நமக்கு தெரியல. ஆனால் பயங்கரமாக பயன்படுத்துகிறாங்க. உலக அளவில் ஆண்டுக்கு அறுபது லட்சம் பேர் புகையிலை பழக்கத்தால் உயிரிழப்பதா ஆய்வு சொல்லுது. இந்த நிலை தொடர்ந்தால் வரும் ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த எண்ணிக்கை எண்பது லட்சத்தை தொடுங்கிறாங்க. உலக அளவில் புகையிலை பழக்கத்தால் ஏற்படும் உயிரிழப்பில் ஆறில் ஒன்று இந்தியாவில் ஏற்படுதுங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான தகவல். ராஜ்குமார் சார், புகையிலை விவசாயிக்கு ஓரளவுக்கு பணம் கொடுத்தாலும் அதிலேருந்து இப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு தான் அதிக வருமானம் கிடைக்குது. மத்திய அரசின் ஓர் ஆராய்ச்சி நிலையம் புகையிலைக்கானது நம்ம வேடசந்தூர்ல செயல்படுது. புதிய ரகங்கள், புதிய நுட்பங்களை கண்டுபிடிக்கும் பணியில இந்த ஆராய்ச்சி நிலையம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. நமக்கு சிரமத்தை கொடுக்குதுன்னா அது எதா இருந்தாலும் ஒன்று அதை ஒதுக்கி வச்சிடணும், அல்லது நாம அதுகிட்டேருந்து ஒதுங்கிக்கணும். எப்படி இப்போ பிளாஸ்டிக் நெகிழி வேண்டாம்னு ஒதுக்குறோமோ அதுபோல புகையிலை பொருட்களையும் ஒதுக்கி வச்சிடணும். அதை விட இன்னொன்று முக்கியமானது, முளையிலேயே கிள்ளி எரியணும்பாங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை நிறுத்துறதுக்கு பதில் அதன் உற்பத்தியே நிறுத்திட்டா நல்லது இல்லையா? அதே போல புகையிலை பொருட்கள் பயன்பாட்டை நிறுத்துறதுக்கு பதில் அவற்றின் உற்பத்தியையே நிறுத்திடணும், அல்லது புகையிலை சாகுபடியை கூட நிறுத்திட்டா நல்லதுதான். ஆனா அது முடியுமான்னு தெரியல. அண்மையில தோட்டக்கலைத்துறை சார்பா வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் புகையிலைக்கு மாற்று என்ன என்ற தலைப்பில் ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. இதுல என்னென்ன தோட்டக்கலை பயிர்களை புகையிலைக்கு மாற்றா சாகுபடி செய்யலாம்னு அறிஞர்கள் விளக்குனாங்க. ஏதாவது ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிட்டு ஒரு பொருளுக்கு தடை விதிச்சிடணும், அதுதான் நல்லது. ராஜ்குமார் சார், ஒரு சிகரெட்ல சுமார் நாலாயிரம் நச்சு ரசாயனங்கள் இருக்குதான். வடிகட்ட முடியாத நுண் மூலப்பொருட்கள், நச்சு வாயுக்கள், ரசாயனங்கள் இதில் அடக்கம். இவற்றில் புற்றுநோயை உண்டாக்கும் கார்சினோஜன் என்ற ரசாயனங்கள் மட்டும் நாற்பத்தி மூன்று இருக்காம். இந்த ரசாயனங்கள் நுரையீரல், வாய் புற்றுநோய்க்கான காரணிகளாக இருக்கின்றன. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. புகை பிடிக்கக்கூடாது என்ற முடிவில் தீர்மானமாயிருந்தா உடனடியாக நிறுத்திடலாம். இப்படி ஒரு முடிவை எடுத்தவுடன் அதை உங்கள் நண்பர்கள், குடும்ப அங்கத்தினர்கள், உறவினர்கள், உடன் பணிபுரிவோரிடம் தெரிவிக்கணும். இப்படிலாம் சிந்தித்து தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து புகையிலையை அறவே ஒழிக்கணும் அல்லது அதன் பயன்பாட்டை நிறுத்தணும். நிக்கோட்டின் தான் புகையிலையில் இருக்கும் மூலப்பொருள். இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்போம். நல்லது செய்யணும்னா உடனடியாக செஞ்சிடணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.